கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் மற்றும் வடக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் மற்றும் ஏபிவி பாலாண்டி. இந்த போட்டியை துவக்கி வைப்பவர்கள் நமது மண்ணின் மைந்தர் அப்பா ரகுபதி அவர்கள், கிழக்கு ஒன்றிய செயலாளர் மற்றும் வாங்கிட்டு போயிருங்க. கொஞ்சம் மாடு மாடு மடிச்சுக்கிருக்காங்க, கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. அடுத்தடுத்த சீட்டை போய் கொடுங்க. நீங்க போயிருங்க, துவக்கி வைக்கிறாங்க. பைக்ல போங்க, பைக் இருக்கான்னு கொஞ்சம் போங்க, சீட்டு கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. ஒரு நிமிஷம் வந்து பக்கத்தில் செய்யுங்க சார். உண்மையான முறையில் எங்களுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு தந்த காவல் ஆய்வாளர் அவர்களுக்கும் மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
அண்ணே கொஞ்சம் முன்னாடி வச்சு போட்டுனே சூர்யானே.
கேமராக்கு இடையில இடையில தயவு செஞ்சு நீங்க போகாதீங்க. அவங்க கரெக்டா எடுத்துட்டு இருந்தாலும் நீங்க அவங்கள தள்ளி விட்டுருவீங்க அவ்வளவுக்கு. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சுண்ணாம்பு பி போட்டுமே அண்ணே, போட்டுமே அண்ணே, மைக் வண்டி போட்டு, மைக் வண்டி போட்டு. ஆள் கவனம் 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 கவனம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக மேல செம்மன் மாறிய புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக டி புதுப்பட்டி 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 சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம் நினைவாக அரவிந்தா. இரண்டாவதாக மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்க. மூன்றாவதாக கோழியம் மன்ற நினைவாக பாண்டி. நான்காவதாக கிடாரிப்பட்டி சுபிக்ஷா நாச்சியார் கல்லந்திரி நிறந்தார். ஐந்தாவதாக கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியார். ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கன் செல்வா. ஏழாவதாக பாண்டிகோவில் பாண்டிசாமி அன்பு அன்பு கூடலூர் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி தஞ்சை சிஆர் நினைவாக நாடியம் திருமுருகா.
சரியான வேத்தனையா இருக்கும் போல எனக்கு.
ஏழு போடுமே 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 போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அண்ணா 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 வண்டிகள் சும்மா இருங்க. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல கார் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. அஜித், அன்பு, சூர்யா, சக்தி, ராஜ்குமார் அண்ணன், எடாரிப்பட்டி கண்ணன், வலது பக்கத்துல பஸ் நிக்குது.
ஆ சரிண்ணே. அழுக தட்டி இந்த ஓட்டு ஓட்டுறாங்க. ஏறவா ஏறவா. ஆ.
5 ராஜாக்கூர் எஸ் எம் கிஷோர் மீனிகந்தா SSR Nandakumar. ஓட்டாளி மாத்திரம் தயவு செஞ்சு வந்து சொல்லிடணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன அவனை மைக்கடி கையப்படுவேன் சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா.
ஆ ஓகே போங்கண்ணே.
மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம். கொட்டகுடி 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 அஜித் பிரதார். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியான். சாரதிகள் கவனத்திற்கு வழுக்கல் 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 வழுக்க. ஐந்தாவதாக திருவிருந்தாவயல் சதீஷ் KP சிவானி.
பின்னாடி எடுங்க. அண்ணே பின்னாடி எடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவநகரி காசிநாத தேவா.
என்ன தர?
வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு வழுக்கல் ரோடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம் கொட்டகுடி அருண் பிரதார். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்து கருப்பர்தனை லிங்கேஷ். மூன்றாவதாக கோம்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியா. நான்காவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவநகரி காசிநாத தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கோடனேரி இருளப்பன் பேரை நகரம்பட்டி கல்யாண்குடி காளி துணை வடக்கு மாவட்டத்தினுடைய மாணவர் நிதி அமைப்பாளர் ஆதி சங்கர் பிரேம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஏழாவதாக தஞ்சை நாடியம் திருமுருகன் பாண்டிகோவில் பாண்டிச்சாமி. எட்டாவது கூட்டி வந்துருங்க அண்ணே, கூட்டி வந்துருங்க. எட்டாவதாக குன்னத்தூர் மகேஷ். ஒன்பதாவதாக மீனி கந்தா SSR Nandakumar Rajakkur Kishore Rajakkur Kishore. பத்தாவதாக சின்ன மாங்குளம் அழகு. 11வதாக புதுப்பட்டி கௌசல்யா. 12வதாக கிடாரிப்பட்டி சிவிக்ஷா நாச்சியா. 13வதாக செட்டிகுளம் முனியாண்டி சாமிதுணை. அதுக்கு மேல எனக்கு தெரியல. கடுமையான ஒரு ஆட்டத்திற்கு பிறகு தற்சமயம் மீண்டும் முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன். மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம். மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி அஜித். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கம். மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவர்.
காசிநாத தேவர். நான்காவதாக கோப்பை கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனியா. ஐந்தாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் அம்மன்பேட்டை மங்கான் செல்வம். ஆறாவதாக பாண்டிகோவில் பாண்டிச்சாமி தஞ்சை நாடிய திருமுருகா. கடுமையான போராட்டம். ஆறாவதாக இலங்கைப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம் குன்னத்தூர் மகேஷ். ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ஏழாவதாக குன்னத்தூர் மகேஷ். இலங்கிப்பட்டி இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம், ஆண்டி அர்ஜுனன் அம்பலம், இலங்கிப்பட்டி ஆண்டி அர்ஜுனன் அம்பலம். தற்சமயம் முதலாவதாக ஒத்தக்கடை ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் காவல் ஆய்வாளர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன் மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம் கொட்டகுடி அருண் பிரதர். போட்டி வருகின்ற சாரதி திருப்பதி அஜித். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. மூன்றாவதாக சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவநகரி காசிநாத தேவர். நான்காவதாக நகரம்பட்டி கல்யாண்குடி காளிதினை தோழநேரி இருளப்பன் சேர்வை வடக்கு மாணவர் அணி அமைப்பாளர் ஆதி சங்கர். இந்த டிராக்ல வரட்டும், இந்த டிராக்ல வரட்டும். பிரேம சேதுபதி எதுக்க வண்டி வருப்பா, எதுக்க வண்டி கிண்டி வந்துடாமப்பா. கடுமையான போராட்டத்திற்கு போட்டுப்பா, கைக்கொட்டி போட்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக கோம்பை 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 கருப்பையா நினைவாக வெற்றி செல்வன் புகழ் இனிய. ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் மங்கான் செல்வம் அம்மன்பேட்டை. எங்க பாப்பா ரெண்டு டிராக்லை மாடு. கடுமையான போராட்டம். முதல் கொடிப்பரிசு 3001 பெறுவதற்கு கொத்தகுடி திருப்பதியா, நாட்டாணி சூர்யாவா, திருவெங்காயல் சதீசா, தெற்குப்பட்டி பிரேமா, கோம்பை ராஜகுமாரா, கூடலூர் அன்புவா, டவுசர் விஜய் திருப்பன் முருத்தியா. எங்க பார்த்துருவா? கொடிப்பரிசு 3001 பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஒத்தக்கடை ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் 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 சிவபாலா. மேலவளவு மேலவளவு பன்னீர்செல்வம் அம்பலம். இரண்டாவதாக தோடனேரி தோடனேரி இருளப்பன் சேர்வை நகரம்பட்டி கல்யாண்குடி காலிதனை மாணவர் வடக்கு மாணவர் அணி அமைப்பாளர் ஆதி தங்கா. வடக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர் வெளித்தின தம்பாய். மூன்றாவதாக மேல செம்பன்மாரி முத்து கருப்பர் துணை லிங்க. கொடிப்பரிசு 3000 3000 3000 ஒன்றல்ல இரண்டல்ல 3001 பெறுவதற்கு திருவிருந்தாவை அன்பு மாப்பிள்ளை சதீசா, தெற்குப்பட்டி பிரேமா. எங்க பாத்துருவாங்க? கடுமையான போராட்டம். அண்ணே இப்ப திருப்பி இடத்துல திருப்பிக்கிறேன். இப்ப திருப்பி இடத்துல போய் திருப்பிக்க. கொஞ்சம் உழைக்குங்க, கொடியில ஆள் தான் பிடிக்கணும். கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். கொடியில 4 பேர் 5 பேர் பிடிக்க பிடிக்க கொடியில ஒரு ஆள் தான் பிடிக்கணும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக ஒத்தக்கடை காவல் ஆய்வாளர் டி புதுப்பட்டி சின்ன போட்டுமே அப்படின்னு நம்ம போயிட்டானே. புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலன்.
திரும்ப ஏய், அதனால திரும்ப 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 ஏய்.
அங்க ரெண்டாவது மாடு மூணாவது மாடு ஓடுறதா நின்னு தம்பி போடுமே போடுமே. சாமியம்பலம் நினைவாக இன்ஸ்பெக்டர் சிவபாலா. மேலவரவு மேல
காரு காரு.
நகரப்பட்டி கல்யாண்குடி காளி கண்ணதாசன் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம். அப்படியே இடம் ஜீப்பு வச்சுக்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஆகிட்டே இருங்க. காவல்துறை சின்ன ஜாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் சிவபாலன் புதுப்பட்டி. கொஞ்சம் வேகம் ஓடியே வேகம் இருக்கா? முதலாவதாக போடா போடா, இதே வேமா போ வேமா போட்டு போயிட்டே போயிட்டே போயிட்டே. இரண்டாவதாக தோழனேரி எல்லப்ப சேர்வை எல்லப்ப சேர்வை நகரம் பட்டி கரியான்குடி காடு கண்ணதாசன் ஆதி சங்கரன் வேணாமா. இரண்டு மூன்றாவதாக மேல செம்பொன் மாறி தூளாளி பின்னாடி வர தூளாளி போடுறியா? ஓடி பின்னாடி வர தூளாளி. ஆறு பரிசு இருக்கு, ஆறு பரிசு இருக்கு. ஓ வாடுதான் ஆறாவது அஞ்சாவது ஆறாவது எட்டாவது ரெண்டாவது பாட்டுக்கு பின்னாடி வருவியா? ஓ நின்று பாரு, ஓடி பாட்டுல ஓடுபா. பட்டி சீன ஜாமியம்பலம் நினைவாக சிவபாலன் சிவபாலன் காவல்துறை மேலவளவு பன்னீர்செல்வம் கொட்டகுடி அருண் பிரதர்ஸ் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி திருப்பதி அஜய். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தோடுநேரி இருளப்ப சேர்வை சிவகங்கை மாவட்டம் கரியாங்குடி காளி கண்ணதாசன் நகரம் பட்டி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சேதுபதி. மூன்றாவதாக மேல செம்பன் மாறி மேல செம்பன் மாறி. அவங்கள மறிக்காம தானே வராங்க, அப்படியே போயிட்டே இருக்கட்டும்டா. ரொம்ப வித்தியாசப்பட்டவங்க. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக கொடி எடுத்தும் ஏகையை நோக்கி 50,000 நோக்கி முதலாவதாக மதுரை மாவட்டம் திருவாத ஊருக்கு அருகாமையில் புதுப்பட்டி சின்ன சாமியம்பலம் நினைவாக சிவபாலன் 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 காவல்துறை மேலவளவு பன்னீர்செல்வம் அருண் பிரதர்ஸ் கொட்டகை. போயிட்டார் போயிட்டார் லேசா போயிட்டார். முன்னாடி போகிறீங்களா? மேல செம்பொன் மாறி மேல செம்பொன் மாறி லிங்கே ஓட்டி வருகின்ற சாரதி விஜய் சூர்யா நாட்டாணி சூர்யா பின்னாடி யாரு தீபா. மூன்று வண்டிகள் தண்ணி ஆறு பரிசு இருக்கியா?
ஏய் நிப்பாட்டியா, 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 நிப்பாட்டியா சொன்னியா? என்ன மரியாதை? நிப்பாட்டியா டூ வீலரு?
இரண்டாவதாக அதே மதுரை மாவட்டம் தோடனேரி இருளப்ப சேர்வை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளி கண்ணதாசன், கரியாங்குடி காளி கண்ணதாசன் ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சேதுபதி. மூன்றாவதாக சிவகங்கை. மூன்றாவதாக மேல செம்பன் மாறி இருக்கு. மொத மாடு மைக்ரனுக்கு முன்னாடி போயிருக்கு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுப்பட்டி சின்ன ஜாமியம்பலம் நினைவாக சிவபாலன், சிவபாலன் காவல் ஆகிய திருப்பதி. இரண்டாவதாக மாண்புமிகு அமைச்சர் செல்ல பிள்ளை ஆதிசங்கரன், ஆதிசங்கரன், ஆதிசங்கரன் வெளிச்ச நத்த மாணவரணி துணை அமைப்பாளர் ஆதிசங்கரன், ஆதிசங்கரன் தோடனேரி இருளப்பு சேர்வாய் நகரம்பட்டி கரியாங்குடி காலி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சேதுபதி வழுக்கல், வழுக்கல். மூன்றாவதாக மேல செம்பன் மாறி லிங்கேஷ் முத்து கருப்பர் லிங்கேஷா, முத்து கருப்பர் லிங்கேஷ் வலது பக்கம் வேலை, பிரேம வலது பக்கம் வேலை, சூர்யா பாருங்க வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். மொத்தம் மாடு தனியா போயிருச்சு கொடிக்கு. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக. நான்காவதாக சாத்தாம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி மாணவ நகரி காசிநாதர் போடுவோம். பையா வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம். முதல் மறிக்காம விரசு ரோடுங்கப்பா, நல்லா போய்கிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா மறிக்காம எந்த பாட்டுல எந்த மாடும் மறிக்கல, ரிப்போர்ட் இல்ல, நல்லா போய்கிட்டு இருக்கு. வாங்க முதலில் கொடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா புதுப்பட்டி, புதுப்பட்டி சின்ன சாமியாபுரம் நினைவாக சிவபாலன், சிவபாலன் காவல்துறை, காவல்துறை தண்ணி ஊட்டாதீங்க பாய், தண்ணி ஊட்டாதீங்க, தண்ணி பாட்டில் விடுக்காதீங்க.
மாநில மாவட்ட சட்டத்தின் பிறகு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. ஆதிசங்கரன் வெளிச்சம் நத்த பகா மறிக்காம அரசு விடுறா விடுவா, மறிக்காம அரசு விடுவா. ஆதிசங்கரன் ஆதிசங்கரன் மாணவரணி துணை அமைப்பாளர் ஆதிசங்கரன் தோடநேரி ஈரப்பன் தேர்வை நகரப்பட்டி கன்னியாகுமரி காடு கண்ணதாசன் நினைத்து ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம் சேதுபதி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மேல செம்பன்மாறு முத்துக்கருப்பர் லிங்கேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா சிவா. நான்காவதாக கடுமையான போட்டி. நான்காவதாக தாத்தாபட்டி வீர தமிழச்சி ஸ்ரீ நிதி மாணவ நகர் காசி நாகத்தேவர் ஓட்டியார் சாரதி. திருவருந்தாவயல் கண்ணா. நான்கு வண்டிகள் தனியா தனித்தனியா, 1 தனி, 2 தனி, 3 தனி, 4 தனி, தனித்தனியா தனித்தனியா. மதுரை மாவட்டம் ஒத்தக்கரை ராஜ கம்பீரத்தில் மறைந்த அமரர் ஐயர் நம்பலம் அவர்களின் 27ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். இந்த பந்தயத்தை தீரும் சிறப்பு மாவட்டத்தை கொண்டிருப்பவர் கிழக்காளர் ரகுபதி ரகுபதி ரகுபதி. தனியாக புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நினைவாக சிவபாலன் சிவபாலன் காவல்துறை காவல்துறை கோவேலவளவு பன்னீர்செல்வம். அமைச்சரின் தவ புதல்வன் செல்ல பிள்ளை ஆதிசங்கரன் வெளிச்ச நத்தம் ஆதிசங்கரன் ஆதிசங்கரன் இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆதிசங்கரன் தோடநேரி மாணவரணி. அதான் முதல் சொல்லிட்டேன், அமைப்பாளர் முதல் மாடு மைக்கேடுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அதே முதல் மாடு முதல் மாடுக்கு பின்னாடி டூ வீலர் முன்னாடி போ, முன்னாடி போ. முதல் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக மைக்கேடுக்கு முன்னாடி போது அதே முத மாடு. புதுப்பட்டி சின்ன ஆவிய பிரதர்ஸ் கொட்டகுடி அருண் பிரதர்ஸ் கொட்டகுடியை இணைத்து ஓட்டி செல்கின்ற சாரதி திருப்பதி அஜய். இரண்டாவதாக வெளிச்ச நத்தம் வெளிச்ச நத்தம் வெளிச்ச நத்தன் அமைச்சரின் தவ புதல்வர் செல்ல பிள்ளை மாணவரின் அமைப்பாளர் ஆதிசங்கரன் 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 தோடநேரி இல்லப்ப சொல்றேன். ஓரங்கட்டி பாரு, ஓரங்கட்டி பாரு, பாடுப்பா பாடு, ஜீப்பு பாடுப்பா. முன்னாடி போயிருக்க லேசா. முன்னாடி தள்ளியா வேண்டாம், திரும்ப தள்ளியா வேண்டாம். அடே கொஞ்ச நேரம் இருந்தேன்.
ஐயோ ஓட்டில்லே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அமரனே அமரே 4 சதீஷ்.